அல்லாஹ் கிருபை செய்வானாக. இந்த சபையிலே உட்கார்ந்திருக்கிற போது நீங்கள் அல்லாஹ் இடத்திலே ஒரு துவாவோடு உட்கார்ந்திருங்கள். ரப்பி ஜித்னி இல்மா, யா அல்லாஹ் என்னுடைய அறிவு ஞானத்தை அதிகப்படுத்துவாயாக என்ற துவாவோடு உட்கார்ந்திருங்கள். எனக்காகவும் நீங்கள் துவா செய்யுங்கள். யா அல்லாஹ் எங்களுக்கு பேசக்கூடிய இந்த உஸ்தாதுக்காக அவருக்கு தேவையான அறிவு ஞானத்தை அதிகப்படுத்தி கொடு என்று துவா செய்யுங்கள். உங்கள் எல்லோருக்காகவும் நமக்காக நான் துவா செய்கிறேன். யா அல்லாஹ் எங்களுடைய அறிவு ஞானத்தை அதிகப்படுத்தி கொடு. எந்த வரலாற்று தகவல்களை நான் தெரிந்து கொள்ள வேண்டுமோ அந்த வரலாற்று நிகழ்வுகளை நாங்கள் அறிந்து கொள்வதற்கும் அதே போல அதிலிருந்து பாடங்களை பெற்றுக்கொள்வதற்கும் யா அல்லாஹ் எங்களுக்கு தௌஃபீக் செய்வாயாக. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிபி 571வது வருடம் ஏப்ரல் மாதம் 20ஆம் தேதி ரபியுல் அவ்வல் பிறை 12 திங்கட்கிழமை அதிகாலை மக்காவில் பிறந்தார்கள். அவர்களுடைய தாயார் பெயர் ஆமினா அம்மா, அவர்களுடைய தந்தை பெயர் அப்துல்லா. அப்துல்லாவுக்கு அவங்களுடைய தகப்பனார் அப்துல் முத்தலிபு திருமணம் செய்து வைத்தார். அப்துல்லா திருமணமான ஒரு 6 மாத காலத்தில் வியாபாரத்திற்காக சிரியாவுக்கு புறப்பட்டார். கிளம்புகிற போது மனைவியை பிரிய அவர் மனம் இடம் கொடுக்கல. புதிதாக திருமணமான தம்பதிகள். ஆனாலும் மக்காவினுடைய அன்றைய வழக்கத்தில் தனிநபர்கள் அவர்கள் விரும்பினால் வியாபாரத்திற்கு போய்விட முடியாது, விரும்பிய நேரத்தில் போய்விட முடியாது. ஊர்க்காரர்கள் எப்போது மொத்தமாக ஒரு கூட்டமாக கிளம்புகிறார்களோ அப்போதுதான் வியாபாரத்திற்கு செல்ல முடியும். அந்த வகையில் மக்காவினுடைய ஒரு வியாபார கூட்டம் புறப்படுகிறது. அந்த நேரத்தை விட்டால் அடுத்த வாய்ப்பு தாமதமாகும் என்கிற காரணத்தினாலே திருமணமான 6 மாத காலத்திற்குள்ளே இளம் மனைவியை பிரிய வேண்டிய நிர்பந்தம் அப்துல்லாவுக்கு ஏற்படுகிறது. அப்துல்லா வீட்டிலிருந்து பிரிகிற போது எப்படி கல்யாணமான தம்பதிகள் ஆரம்பத்தில் பிரிவதற்கு சிரமப்படுவார்களோ அதுபோல சிரமப்பட்டார். வரலாறு அந்த காட்சியை காட்டுகிறது. அப்துல்லா மனைவியிடத்தில் விடைபெற முடியாமல் விடைபெறுகிற போது தன் மனைவி ஆமினா அம்மா இடத்திலே சொல்கிறார், நான் உன்னை விட்டு பிரிகிறேன். இங்கே வியாபார கூட்டம் கிளம்புகிறது என்பதால் உன்னை விட்டு நான் பிரிகிறேன். வியாபார கூட்டம் ஊருக்கு உள்ளே நுழைகிற போது ஊர் வாசலில் மேலதாளம் கட்டுவார்கள். அந்த சத்தத்தை கேட்கிற போது நீ தயாராகிவிட வேண்டும். வீட்டு வாசலில் வந்து நீ நின்றுவிட வேண்டும். உன்னை நான் வீட்டின் தலைவாசலிலேயே பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். எனவே இந்த வியாபார குழு திரும்பி வருகிறது என்கிறதற்கான சப்தம் கேட்கிற போதே நீ தயாராகி என்னை வரவேற்க வந்துவிட வேண்டும் என்று மனைவியிடத்திலே சொல்லிவிட்டு அப்துல்லா பயணம் போனார். சிரியாவுக்கு போய் வியாபாரத்தை முடித்து கொண்டார். முடித்துவிட்டு திரும்புகிற வகையில் இன்றைய மதீனா, அன்றைக்கு அதன் பெயர் யஸ்ரிபு, யஸ்ரிபில் வருகிற போது அவருக்கு காய்ச்சல் அடிக்கிறது. தொடர்ந்து பயணம் செய்ய அவரால் முடியல.
அதனால் அவர்களுக்கு ஏற்கனவே அங்கே உறவுக்காரர்கள் இருக்கிறார்கள் என்கிற காரணத்தினாலே நீ மதீனாவிலே தங்கி ஓய்வெடுத்து விட்டு திரும்பி வா என்று வியாபார கூட்டத்தவர்கள் அவரை விட்டுவிட்டு மக்காவுக்கு வந்து விடுகிறார்கள். ஊருக்கு போன வெளியூருக்கு வியாபாரத்திற்கு போன வியாபார கூட்டம் திரும்பி வருகிறது என்பதை ஊர் வாசலிலேயே மக்கள் மோளதாளத்தோடு வரவேற்கிற சப்தம் ஆமினா அம்மாவுக்கு கேட்கிறது. கணவர் சொல்லிவிட்டு போன செய்தி ஞாபகத்திற்கு வருகிறது. தன்னை வேக வேகமாக அலங்கரித்து கொண்டு ஆசை ஆசையாக தன் கணவரை பார்ப்பதற்காக வீட்டு வாசலில் வந்து நின்று காத்திருக்கிறார்கள். அவர்கள் இருக்கிற தெருவுக்கு வர வேண்டியவர்கள் எல்லாம் வருகிறார்கள். எந்தெந்த வீட்டிலிருந்து வியாபாரத்திற்காக ஆண்கள் வெளியே சென்றார்களோ அந்த வீட்டுக்கு அவரவர்கள் வீட்டுக்காரர்கள் போய்விடுகிறார்கள். ஆமினா அம்மாவுடைய வீட்டுக்கு வர வேண்டியவர் வரவில்லை. காத்திருந்து காத்திருந்து கண்கள் பூத்த நிலையிலே யாரும் கடைசி வரைக்கும் வராமல் போகிற போது என்ன ஆயிற்று என் கணவருக்கு என்று பக்கத்திலே வந்தவரிடத்தில் விசாரிக்கிறார்கள். அப்போது அவர்கள் சொல்லுகிறார்கள், உங்கள் கணவருக்கு உடல் நலம குறம சரியில்லை, அதனால் அவர் மக்காவில் மதீனாவிலே தங்கியிருக்கிறார் என்று சொல்கிறார்கள். மனசு வேதனைப்பட்டாலும் கூட அவர் மதீனாவில் காய்ச்சலில் தங்கியிருக்கிறார் என்பது செய்தி ஒரு ஆறுதலை தருகிறது. ஆனால் அந்த ஆறுதல் ரொம்ப நாள் நீடிக்கவில்லை. அடுத்த செய்தி அந்த அம்மாவுடைய இதயத்தில் பேரிடியாக வந்து இறங்கியது. அப்துல்லா காய்ச்சலில் மதீனாவில் இறந்து போய்விட்டார் என்ற செய்தி வருகிறது. அவருடைய கருவிலே முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 6 மாத குழந்தையாக இருக்கிறார். ஆமினா அம்மாவுக்கு இது ஒரு பேரிடியாக இருந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாட்டனார் அப்துல் முத்தலிபுக்கு அதையும் விட பேரிடியாக இருந்தது. காரணம், அவருடைய ஆசைக்கும் அன்பிற்கும் உரிய மகன் இறந்து போனது ஒன்று, ரெண்டாவது அந்த மகனுடைய நினைவிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிற மருமகள் இளம் பெண் நிற்கதியாக நிற்கிறது. 24 வயது. ஆமினா அம்மாவுடைய வயதை வரலாற்று ஆய்வாளர்கள் வரத்து சொல்றாங்க, 24 வயசு. அந்த அம்மையார் நிற்கதியாக நிற்பது அப்துல் முத்தலிபுடைய இதயத்தில் மிக பெரும் துக்கத்தை ஏற்படுத்துகிறது. அப்துல் முத்தலிப் அதற்கு பிறகு காபாவை சுற்றி கொண்டே இருந்தார். அல்லாஹ் இடத்திலே கையேந்தி கொண்டே இருந்தார். இந்த கவலையிலிருந்து விடுபடுவதற்கு இதை தவிர அவருக்கு வேறு மார்க்கம் தெரியலை. மக்காவின் வரலாறு கண்ட தலைவர்களில் மகத்தான தலைவர் அப்துல் முத்தலிப். முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாட்டனார் அப்துல் முத்தலிப் மக்கா கண்ட தலைவர்களில் மகத்தான தலைவராக இருந்தார். அவருடைய வாழ்க்கையில் ஆபாசத்திற்கு இடம் இருக்கவில்லை. அன்றைய மக்காவினுடைய வாழ்க்கையிலே சராசரியான மக்களுடைய வாழ்க்கை ஆபாசம் நிறைந்ததாக இருந்தது. மக்களுடைய சிந்தனை முழுக்க ஆபாசம்தான் கொடிகொட்டி பறந்து கொண்டிருந்தது. இன்னைக்கு ஒரு காலத்தில் பார்க்கிறோமா இல்லையா, ஆபாசமே மக்களுடைய வாழ்க்கையா இருக்கு. இதை விட பெருசாக அந்த மக்களுடைய வாழ்க்கையிலே ஆபாசம் கொடிகட்டி பறந்தது.
காபாவின் சுவற்றில் தங்க எழுத்துக்களில் எழுதி கவிதைகளை மாட்டி வைத்தார்கள். அரபு கவிதைகளிலே சிறந்த கவிதைகளை தங்க எழுத்துக்களில் எழுதி மாட்டி வைத்தார்கள். அந்த கவிதைகளுக்கு தொங்கும் கவிதைகள் என்று பெயர், முஅல்லகா என்று பெயர். அரபு இலக்கியங்களின் உச்சம் அது. அந்த கவிதைகளில் என்ன இருந்தது தெரியுமா? இம்ரவுல் கைஸ் என்கிற கவிஞன் அவர்களில் தலை சிறந்த கவிஞன். அவன் எழுதி வச்சிருந்ததை இந்த சபையில் உட்கார்ந்து நான் அர்த்தம் பண்ண முடியாது. ஃபமிஸ்லுகி ஹுபுலா என்று தொடங்குகிற அந்த வரிகள், அவன் ஒரு பெண்ணிடத்தில் ஒழுக்கங்கெட்ட நடைமுறைக்கு போறான். போகிற இடத்துல தன்னுடைய ஆண்மை திறனை பேசுகிறான். நான் எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா? என்னை யாரெல்லாம் விரும்புவார்கள் தெரியுமா? யார் சாதாரணமாக தாம்பத்திய உறவை வெறுப்பாங்களோ அவங்கெல்லாம் என்னை விரும்புவார்கள். கர்ப்பிணி பெண்கள், பால் கொடுக்கிற பெண்கள் எல்லாம் என்னை விரும்புவார்கள். ஃபமிஸ்லுகி ஹுபுலா அப்படின்னு தொடங்குகிற வார்த்தைகள் அதான் சொல்லுது. அதுக்கப்புறம் உள்ள விஷயங்கள் ஒரு கண்ணியமான சபையிலே மொழிபெயர்க்கவே முடியாது. காபாவின் சுவற்றில் தங்க எழுத்துக்களில் எழுதி அவர்கள் தொங்க விட்டிருந்த கவிதையில் இவ்வளவு ஆபாசம் இருந்தது என்றால் அவர்களுடைய வாழ்க்கையில் ஆபாசம் எந்த அளவுக்கு இருந்திருக்கும்? ஆனால் அந்த ஆபாசத்திற்கு இடம் கொடுக்காதவராக அப்துல் முத்தலிப் இருந்தார் என்று வரலாறு சொல்கிறது. ஆபாசத்திற்கு இடமளிக்காத உத்தமராக இருந்தார். தீட்சண்யமான சிந்தனை கொண்டவராக இருந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கிற போதெல்லாம் அவர் சொல்லுவார், இன்ன லிஹாதல் குலாமி ஷஅனா. இந்த சிறுவருக்கு ஒரு அந்தஸ்து இருக்குதுங்க. எப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சின்ன குழந்தையாக 2 வயது, 3 வயது, 4 வயது குழந்தையாக இருக்கிற போது பெருமானாரை பார்க்கிற போதெல்லாம் அவர் சொல்லுவார், இன்ன லிஹாதல் குலாமி லஷஅனா, இந்த குழந்தைக்கு ஒரு எதிர்காலம் இருக்குன்னு சொல்லுவார். ஒரு தீட்சண்யம் அவரிடத்தில் இருந்தது. அதே போல அவர் சொல்லி அவர் நடைமுறையில் வைத்திருந்த பல நிகழ்வுகளை பின்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சட்டமாக ஆக்கினார்கள். மார்க்கம் சட்டமாக ஆக்கியது. அந்த காலகட்டத்தினுடைய சூழ்நிலையிலிருந்து மாறுபட்ட அவருடைய சிந்தனைகள், அதில் அவருடைய பலது ஒன்று, நேர்ச்சை செய்தால் நிறைவேற்ற வேண்டும் என்று அவர் நினைப்பார். அந்த காலத்து மக்களிடத்தில் அப்படி இருக்காது. சாதாரணமாக பாருங்க, சிலை வணக்கிகளிடத்திலே நேர்ச்சை அதிகமாக இருக்கும், நேர்ச்சை அதிகமாக இருக்கும். ஆனால் அதை முறையாக நிறைவேற்றணுங்கிற சிந்தனை இருக்காது. இதை பேசுனா இது ஒரு தனி டாப்பிக்கில் பேசணும்.
ஆனால் அப்துல் முத்தலிப் நேர்ச்சை செய்தால் நிறைவேற்ற வேண்டும் என்ற சிந்தனையில் இருந்தார். நம்முடைய மார்க்கம் கடமையாக்கி இருக்கிறதா இல்லையா? நாம நேர்ச்சை செய்யக்கூடாது, தேவையில்லை. ஏதாவது ஒரு காரியத்துக்காக நம்ம நேர்ச்சை செய்யணுமா? நேர்ந்துக்கிறதுன்னு சொல்றோமா இல்லையா? எனக்கு இது நிறைவேறினால் நான் என்னது செய்வேன். அந்த நேர்ச்சை மார்க்கம் விரும்பலை, நேர்ச்சை செய்ய வேண்டியதில்லைன்னு தான் மார்க்கம் சொல்லுது. ரொம்ப நெருக்கடியான கட்டத்தில் அல்லாஹ் இடத்தில் உருக்கமாக ஒரு செய்தியை வைக்க வேண்டும் என்கிற நிர்பந்தம் உங்களுக்கு ஏற்படுமானால் நீங்க நேர்ச்சை செய்யலாம், இல்லாட்டி தேவையில்லை. தாய்மார்கள் கவனிக்க வேண்டும். எந்த குறை இருந்தாலும் அல்லாஹ் இடத்துல கேட்கலாம். யா அல்லாஹ், என்னுடைய பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும், சீக்கிரமா கல்யாணம் பண்ணி கொடு, நீ தௌஃபீக் செய்யணும் அல்லாட்ட கேட்கலாம். ஒரு நோய் இருக்குது, குணமாகவே மாட்டேங்குது, யா அல்லாஹ் நீ குணப்படுத்தி கொடு. அல்லது குடும்பத்தில் ஒரு சண்டை இப்படி இருக்குது, அது தீரவே மாட்டேங்குது, யா அல்லாஹ் அந்த சண்டையை நீ போக்கி கொடு. வியாபாரத்தில் ஒரு கஷ்டம் மாறவே மாட்டேங்குது, யா அல்லாஹ் அதை நீ போக்கி கொடு. அல்லாட்ட கேட்கலாம், ஒன்றுக்கு 1000 தடவை கேட்கலாம். நீ இதை நீக்கினால் நான் என்னது செய்வேன் என்று சொல்ல வேண்டிய தேவையில்லை அல்லா இடத்துல. மார்க்கம் சொல்றது அறிவுரை. அப்படி செய்யறதாக இருக்குதுன்னா என்ன செய்யணும் தெரியுமா? நான் ஒரு வணக்கம் செய்வேன்னு நேர்ச்சை வச்சுக்கணும். நேர்ச்சை வைக்கிறதுனா நான் ஒரு வணக்கம் செய்வேன், யா அல்லாஹ் என்னுடைய நோய் நிவாரணம் ஆச்சுன்னா நான் 10 நோன்பு வைப்பேன், அல்லது 4 நோன்பு வைப்பேன், ஒரு குர்பானி கொடுப்பேன். குர்பானிங்கிறது ஒரு வணக்கம். இதுதான் நேர்ச்சை பண்ணணும். எது வணக்கமோ அதில் மாத்திரம்தான் நேர்ச்சை செய்ய வேண்டும். அதல்லாம வேற காரியங்களை நேர்ச்சை பண்ணக்கூடாது. அதே போல முறையற்ற விஷயங்களுக்காகவும் நேர்ச்சை செய்யக்கூடாது. செய்து விட்டால் நிறைவேற்றணும். நேர்ச்சை வச்சிட்டோம்னா அந்த நேர்ச்சையை நிறைவேற்றணும். நிறைவேற்ற வேண்டும் என்கிற சிந்தனை கொண்டவராக அப்துல் முத்தலிப் இருந்தார் என்று அவருடைய சிறப்பியல்புகளை பேசுகிற வரலாறு சொல்லுது. அதே போல திருமணம் சில பெண்களை உறவுகளில் நெருக்கமான பெண்களை திருமணம் செய்யக்கூடாது என்கிற சிந்தனை அவருக்கு இருந்திருக்கு. அன்றைய அரபகத்தில் அப்படி ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் நெருக்கமான உறவுக்காரர்களை திருமணம் செய்கிற வழக்கம் அதில் ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் இருந்திருக்கு. ஆனால் அப்துல் முத்தலிபுக்கு அப்படி ஒரு பழக்கம் இருந்திருக்கு, இந்த நாள்களை கல்யாணம் பண்ணக்கூடாது. மார்க்கம் அதே போல உறவுகளில் நெருக்கமானவர்களை திருமணம் செய்யக்கூடாது என்று பின்னால் சட்டம் கொண்டு வந்தது. திருடுறவனுடைய கையை வெட்டணுங்கிற சிந்தனை அப்துல் முத்தலிபுக்கு இருந்திருக்கு. அதே போல குழந்தைகளை கொல்லக்கூடாது என்ற சிந்தனை அப்துல் முத்தலிபுக்கு இருந்திருக்கிறது. மது அருந்தக்கூடாது என்ற சிந்தனையுடையவராக இருந்தார். அப்துல் முத்தலிபுடைய வாழ்க்கையை உயர்த்தி காட்டக்கூடிய அம்சங்களில் இதுவும் முக்கியமானது. மதுவிலை திளைத்துக் கொண்டிருந்தார்கள் அந்த மக்கள். ஆனால் அவர்களுடைய தலைவராக இருந்த அப்துல் முத்தலிபு மது அருந்தக்கூடாது என்று சிந்தனை கொண்டிருந்தார். அதே போல மக்காவிலே ஒரு கெட்ட பழக்கம் இருந்துச்சு. மக்காவினுடைய பொறுப்பாளர்களாக இருந்த குறைஷிகள் உருவாக்கின ஒரு கெட்ட பழக்கம்.
எந்த இடத்தில் சிலை வணக்கம் இருக்கிறதோ அங்கே ஒரு ஜாதிய உயர்வு தாழ்ச்சி இருக்கும் என்று நான் உங்களுக்கு போன வாரம் தெரிவிச்சிருந்தேன். மக்காக்காரங்க அவங்க மக்காவில் இருக்கிற காரணத்தினாலே வெளியூரிலிருந்து வர்ற மக்களுக்கு காபாவை தவாஃப் செய்கிற விஷயத்துல சராசரியா அனுமதி கொடுத்துடக்கூடாது, தங்களை விட அவர்களை வித்தியாசப்படுத்தி வைக்க வேண்டும் என்பதற்காக ஒரு ஏற்பாடு செய்தான். வெளியூர்காரங்க தவாஃப் செய்ய வர்றதா இருந்தா ஆண்கள் காலையில தவாஃப் செய்யணும் நிர்வாணமாக, பெண்கள் ராத்திரியில தவாஃப் செய்யணும் நிர்வாணமாக என்ற நியதியை அவர்கள் ஏற்பாடு செய்து வைத்திருந்தார். இது யாருக்கல்ல? குறைஷிகளுக்கல்ல. வெளியூர்காரர்கள் வருகிற போது அவர்களை வேறுபடுத்தி காட்ட வேண்டும் என்பதற்காக ஆண்கள் நிர்வாணமாக பகலிலும் பெண்கள் நிர்வாணமாக இரவிலும் தவாஃப் செய்ய வேண்டும் என்கிற சூழ்நிலையை ஏற்படுத்தி இருந்தாங்க. இது அவர்கள் செய்த ஒரு ஏற்பாடு. அதே போல அப்துல் முத்தலிபு இதை மறுத்தார். இது செய்யக்கூடாது, இது சரியானதல்ல என்று அவர் நினைச்சாரு. ஆனால் அவரால் செய்ய முடியல. அவருடைய பேரப்பிள்ளை முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிற்காலத்தில் அதை நிறைவேற்றினார். அதே போல ஒரு ஆளுக்கு பதிலாக 100 ஒட்டகை என்கிற நடைமுறையை அப்துல் முத்தலிபு திட்டமிட்டு வைத்திருந்தார். இஸ்லாமிய மார்க்கத்தில் பின்னால் அது சட்டமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இப்படி பல விஷயங்களை மார்க்க அறிஞர்கள் சொல்லி காட்டுறாங்க. அப்துல் முத்தலிபிடத்தில் என்ன சிந்தனை இருந்ததோ, சீர்திருத்த கருத்துக்கள் இருந்ததோ, அதை இந்த மார்க்கம் ஏற்றுக்கொண்டது என்பது அப்துல் முத்தலிபுடைய அந்தஸ்து என்ன என்பதை காட்டுகிறது. சிறந்த மனிதராக, உத்தமராக அப்துல் முத்தலிப் இருந்தார். அவருடைய இதயத்திலே கவலை, கவலை, கவலைக்கு மேல் கவலை சூழ்ந்திருந்தது. காரணம், அவருடைய மகன், அன்பு மகன், அவருடைய ஆசைக்குரிய அருமை புதல்வர் அப்துல்லா சின்ன வயசுல இறந்து போயிட்டாரு. அவருடைய முகத்தை கூட பார்க்க முடியல. அது மாத்திரமல்ல, அவருடைய இளம் மனைவி வயிற்றிலே கருவை சுமந்த நிலையிலே கணவனை இழந்து கவலைப்படுகிறார் என்பது அந்த முதியவருக்கு மிகப்பெரிய வேதனையை கொடுத்தது. காபாவிலேயே கையை பிடித்து இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்து கொண்டே இருப்பாராம். அப்படி ஒரு தடவை அவர் துஆ செய்து கொண்டே இருக்கிற போது ஒரு சப்தம் காபாவின் முற்றத்தில் கேட்கிறது. யா அபுல் ஹாரிஸ் உலித லக்க மௌலூதுன் அஜீப். அபுல் ஹாரிஸ், அப்துல் முத்தலிபுடைய இன்னொரு பேர் அபுல் ஹாரிஸ், உங்களுக்கு பேரக்குழந்தை பிறந்திருக்கிறது, ஆச்சரியமான பேரக்குழந்தை பிறந்திருக்கிறது அப்படின்னு ஒரு பெண் காபாவிலே வந்து நின்று சத்தம் போடுறான். முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தார்கள். ஹிஜ்ரி கிபி 571, கிபி 571 ஏப்ரல் 20ஆம் தேதி ரபியுல் அவ்வல் பிறை 12 திங்கட்கிழமை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தார்கள். நான் இந்த வருஷம் சொல்லுகிற போது நீங்கள் சில புஸ்தகங்களில் வேறு மாதிரி இருப்பதையும் பார்க்கலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரபியுல் அவ்வல் 9 பிறந்தாங்க அல்லது 24 பிறந்தாங்க என்ற கருத்து வேறுபாடுகள் இருக்கும். அதை நீங்கள் பொருட்படுத்த வேண்டிய தேவையில்லை. ஏனென்றால் வரலாற்றில், பழைய வரலாறுகளில் வரலாற்றிலே எந்த நாள் அப்படிங்கிறதுல கருத்து வேறுபாடு வர்றது சகஜம். நம்மளுடைய அம்மாமார்களுடைய வயசுலேயே அப்படித்தானே இருக்கு. அந்த காலத்தில் என்ன இருக்காது, ஒரு தேதி அவங்களுக்கு தெரியாது, அப்படித்தானேங்க? நம்முடைய தாய்மார்கள் தந்தையர்கள் அவங்களுடைய வயசை கேட்டால் ஒரு தோராயமாக வயசு சொல்லுவாங்களே தவிர என்ன தெரியாது, தேதியெல்லாம் குறித்து வச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் நாம் பாஸ்போர்ட் எடுக்கணும்னா என்ன செய்வோம்? ஏதாவது ஒரு தேதி ஃபிக்ஸ் பண்ணிப்போமா இல்லையா? அதனாலே ரபியுல் அவ்வல் 12 ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தார்கள்ங்கிற போது சில பேர் தேவையில்லாமல் என்ன செய்கிறாங்க, இல்லை இல்லை 9ன்னு ஒரு கருத்து இருக்குது என்று கன்ஃபியூஸ் பண்றாங்க. நான் உங்களை கேட்டுக்கொள்வேன், அந்த குழப்பத்திற்கு இடமே தராதீர்கள். சமுதாயம் ஏகோபித்து இல்லை என்றாலும் கூட சமுதாயம் பெருவாரியாக ஒத்துக்கொண்ட உண்மை இது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரபியுல் அவ்வல் 12 திங்கள் கிழமையிலே பிறந்தார்கள். அதே போல 571 ஏப்ரல் 20ங்கிறதும் அப்படித்தான். ஏன்னா இந்த அரபு நாட்காட்டிக்கு ஈக்குவலான ஆங்கில தேதி நிர்ணயிக்கிற போது சில வித்தியாசங்கள் என்ன செய்திருக்கும், வந்திருக்கும். அதனால ஒரு புக்கில் இருந்து ஒரு மாதிரி, இன்னொரு புக்கில் வேற ஒரு மாதிரி எழுதியிருப்பாங்க. நாம் அதையும் இதையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா எதையுமே ஞாபகத்தில் வச்சுக்க முடியாது, சரிதானா? அதனால தெல்ல தெளிவாக ஒரு உண்மையை நாம் ஞாபகத்தில் வைத்துக்கொள்வோம். கிபி 571. நான் திரும்ப திரும்ப சொல்றதுக்கு காரணம் நீங்களும் திரும்ப திரும்ப சொல்லிக்கணுங்கிறதா, மறக்கக்கூடாது. கிபி 571 ஏப்ரல் 20 ரபியுல் அவ்வல் பிறை 12 திங்கட்கிழமை அதிகாலை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தார்கள். பிறந்த நேரத்தில் அவர்களுடைய தந்தை இறந்து போயிருந்தார். அவர்களுடைய வீடு பெரும் கவலைக்குள்ளே இருந்தது. அந்த குடும்பத்தின் மூத்தவர் இறந்து போய்விட்டார் என்ற கவலை இருந்தது. ஆமினா அம்மா அவர்கள் அந்த வலியோடு தன் குழந்தையை பெற்றெடுத்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனாதையாக இந்த உலகத்தில் பிறந்தார்கள். யாரு பிறக்கிற நேரத்தில் அல்லது வளர்கிற நேரத்தில் ஆதரவில்லாமல் இருந்தாலும் அவங்களுக்கு உற்சாகம் தரக்கூடிய ஒரு டானிக் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறு. எங்கிட்ட சில பேர் வந்து எங்களுக்கு பெண் குழந்தை தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சில பேர் வருத்தப்படுவாங்க. பெண் குழந்தை தான் இருக்குதுன்னு வருத்தப்படுவாங்க, ஆம்பளை பிள்ளை இல்லை.
நான் சொல்றது என்ன வருத்தப்படுறதுக்கு இருக்கு? ரசூலுல்லாவுக்கே பெண் குழந்தை தாங்க இருந்துச்சு. அந்த பெண் குழந்தைகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வம்சத்தை இந்த உலகம் முழுக்க தலைக்க செய்யலையா? அதை பாருங்க. இதுபோல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையிலிருந்து கிடைக்கிற பெரிய பாடம், அனாதையாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தார்கள். அவர்களை வரவேற்க அவருடைய தந்தை உயிரோடு இருக்கவில்லை. அவருடைய வீட்டு சூழ்நிலையும் வளமானதாக இருக்கல. ஏழையான சூழலில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தார்கள். இந்த உலகத்தில் எவ்வளவு பெரிய மாற்றங்களை நிகழ்த்தி உலகம் வியக்கிற குழந்தையாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாறினார்கள். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையிலிருந்து கிடைக்கிற அந்த ஒரு பாடமும் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தார்கள். அவங்களுடைய குழந்தையாக இருக்கிற போது பெருமானாருக்கு 8 பெண்கள் பாலூட்டி இருக்கிறார். அந்த காலத்தினுடைய பழக்க வழக்கத்தில் குழந்தையை பெற்றால் குழந்தையை பெற்ற தாய்மார்கள் பாலூட்டுவதை தவிர்ப்பாங்க ஆரம்பத்தில். அவங்களுடைய பழக்கம் சில காரணங்களுக்காக குழந்தையை பெற்ற தாய்மார்கள் பாலூட்டாமல் வேறு தாய்மார்கள் வைத்து பாலூட்டுகிற ஒரு பழக்கம் அன்றைய நடைமுறையில் இருந்திருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 8 பெண்கள் பால் கொடுத்திருக்கிறார்கள். நான் ஏன் 8 பெண்கள் பால் கொடுத்திருக்கிறார்கள் என்ற கருத்தை சொல்கிறேன் என்றால், இன்றைக்கும் நம்முடைய தாய்மார்கள் சில நேரங்களில் வேறு சில குழந்தைகளுக்கு பால் கொடுத்து விடுகிறார்கள். சில சந்தர்ப்பங்களில் அவங்க சொந்த தாய் பால் கொடுக்க முடியாமல் போகிற போது பால் கொடுத்துட்றாங்க. அப்படி கொடுக்கிற செய்தி வரலாறாக பதிய வைக்க வேண்டும். பால் கொடுத்து விட்டு அதை சர்வ சாதாரணமாக விட்டு விடுகிறார்கள். அப்படி செய்யக்கூடாது. பால் கொடுத்ததற்கான தகவல் பதிய வைக்கப்பட வேண்டும். அந்த குழந்தையின் வரலாற்றோடு அது தொடர்ந்து வர வேண்டும். காரணம், பால் கொடுத்து விட்டாலே பால் குடித்த தாய் என்று அவர் மாறிவிடுகிறார். பால் கொடுத்த தாய் என்று மாறிவிடுகிறார். சொந்த தாய் எப்படி ஹராமோ அதுபோல பால் கொடுத்த தாயும் ஹராம். சொந்த தாய்க்கு பிறக்கிற குழந்தைகள் எப்படி சகோதரர்களாவார்களோ அதுபோல பால் கொடுக்கிற தாய்க்கு பிறக்கிற குழந்தைகளும் சகோதரர்களாவார்கள். எனவே இந்த குழந்தையின் வரலாற்றில் இது பதிவு செய்யப்பட வேண்டும். முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 8 பெண்கள் பால் கொடுத்தார்கள் என்கிற செய்தி பதிவாகி இருக்கிறது. அதிகமாக பால் கொடுத்தவர் ஹலீமா சஅதியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. நாம் வாழ்க்கையிலே மறக்கக்கூடாத பெயர்களில் இவர்களுடைய பெயரும் ஒன்று. குழந்தைகளுக்கு பால் கொடுப்பதற்காக கிராமங்களுக்கு அனுப்பி வைக்கிற பழக்கம் இருந்தது. ஆமினா அம்மா அவர்கள் தன்னுடைய குழந்தை முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஹலீமா அம்மா இடத்திலே கொடுத்து பால் கொடுப்பதற்காக அனுப்பி வைத்தார்கள். ஹலீமா அம்மா இடத்திலே 2 வருஷம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பால் குடித்தார்கள். 2 வருஷத்திற்கு பிறகு பெருமானாரை திரும்ப ஆமினா அம்மா இடத்திலே ஒப்படைப்பதற்கு ஹலீமா அம்மாவுக்கு மனசு வரல. 2 வருஷத்துக்கு பின்னாடி ஒப்படைக்க மனசு வரல. வந்து கொடுத்துட்டு சொன்னாங்க, உங்க குழந்தையை நான் இன்னும் கொஞ்சம் காலம் வச்சுக்கிறேன்.
ஆமினா அம்மா சரி வச்சுக்கங்கன்னு கொடுத்துட்டாங்க. திரும்ப குழந்தையை எடுத்துக்கொண்டு வந்து ஹலீமா அம்மா அவர்கள் தன்னுடைய வீட்டில் வைத்து வளர்க்கிறார்கள். முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 3 வயது கடக்கிறது, 4 வயதாகிறது. அந்த நேரத்தில் பிள்ளைகளோடு ஒரு பிள்ளையாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளையாடி கொண்டிருக்கிற போது 2 மலக்குகள் வந்தார்கள். முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தனியாக அழைத்து சென்றார்கள். ஒரு இடத்தில் படுக்க வைத்து அவருடைய நெஞ்சை பிளந்தார்கள். சுற்றி இருந்த குழந்தைகள் பதறி அடித்துக் கொண்டு ஓடி போனார்கள். ஹலீமா அம்மா இடத்திலே சொன்னார்கள், யாரோ என்னவோ செய்கிறார்கள், முகம்மதை யாரோ என்னவோ செய்கிறார்கள் என்று பதறி அடித்துக் கொண்டு போய் சொன்னார்கள். ஓடி வந்து ஹலீமா அம்மா அவர்கள் பார்த்தார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நல்லா இருந்தாங்க. என்ன நடந்ததுன்னு கேட்டாங்க. என்ன நடந்துச்சுன்னு தெரியல, யாரோ வந்தாங்க, என்னுடைய இதயத்தை இப்படி பிளந்தாங்க, உள்ள இருந்து எல்லையோ எடுத்து கழுகி திருப்பி உள்ள வச்சாங்க என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரிந்த மழலை மொழியில் ஏதோ சொன்னபோது ஹலீமா அம்மாவுக்கு பயம் வந்துருச்சு. இனி இந்த குழந்தையை நாம் வச்சிருக்க கூடாது என்று சொல்லி மீண்டும் ஆமினா அம்மா இடத்திலே கொண்டு வந்து விட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வருஷம் ஆமினா அம்மா கூட வாழ்கிறார்கள். அல்லாஹுடைய நாட்டம் பெருமானாருடைய 6வது வயதில் ஆமினா அம்மா அவர்கள் தன்னுடைய குழந்தையை அழைத்து கொண்டு அவருடைய தந்தை இறந்து போயிருந்த மதீனாவுக்கு அருகே அடக்கமாக இருந்த இடத்திற்கு தந்தையை ஜியாரத் செய்வதற்காக 6 வயசுக்கு பின்னால் அழைச்சிட்டு போறாங்க. தந்தையினுடைய கபரை ஜியாரத் செய்வதற்காக 6 வயசுடைய கட்டத்தில் அழைச்சிட்டு போறாங்க. அப்படி ஜியாரத் செய்து விட்டு திரும்பி வருகிற வழியில் அபுவா என்கிற இடத்தில் ஆமினா அம்மாவுக்கு காய்ச்சல் வந்தது. அந்த காய்ச்சலில் நடுவழியிலேயே ஆமினா அம்மா அவர்கள் வஃபாத்தாகிவிட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய 6வது வயதில் தாய் ஆமினா அம்மாவை இழந்தார்கள். அப்போது சில ஆடுகளும் ஒரே ஒரு அடிமை பெண்ணும் மட்டுமே அவர்கள் கூட இருந்தார்கள். இந்த வேலைக்கார பெண்மணி ஹஸ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மக்காவுக்கு கொண்டு வந்து அப்துல் முத்தலிபிடத்திலே ஒப்படைத்தார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழந்தையாக அம்மாவின் வயிற்றில் 6 மாத கருவிலே இருக்கிற போது தந்தையை இழந்தார்கள். 6 மாத குழந்தையாக இருக்கிற போது தாயை இழந்தார்கள். அப்துல் முத்தலிபுடைய பராமரிப்பில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வளர்ந்தார்கள். அப்துல் முத்தலிபுடைய கவலைக்கு அளவே இல்லை.